ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். எம்பார் திரும்பவும் திருப்பதிக்கு சென்று மீளுதல். கோவிந்த பெருமாளுடன் கட்சியில் வாழ்ந்திருக்கையில் சுவாச்சாரியரான நம்பியை பிரிந்த கிளேசத்தினால் உடம்பு வெளுத்து முகம் உராவியிருந்தார் கோவிந்தர். அது கண்ட உடையவர் அவருடைய கருத்தை அறிந்து, கோவிந்தரே, திருப்பதிக்கு சென்று நம்பியை சேவித்து வாரும் என்று இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்களை கூட்டி அனுப்பிவிட்டு தாம் திருக்கச்சி நம்பியுடனே பேரருளாளனை சேவித்துக் கொண்டிருந்தார். திருப்பதிக்கு சென்ற எம்பார் அங்கு திருமலை நம்பி திருமாளிகை வாசலிலே தெண்டன் சமர்ப்பித்து நிற்க, அங்குள்ளார் அவரை கண்டு உள்ளே சென்று நம்பிக்கு அறிவிக்க, அவரும் திருவுள்ளம் கலங்கி, பித்தனை போக சொல்லுங்கொள், என்ன இத்தனை தூரம் சிரமப்பட்டு வந்தவரை அழைத்து சேவையும் ஸ்ரீபாத தீர்த்தமும் தளிகை பிரசாதமும் தந்தருள வேண்டாவோ என்று தேவிகள் சொல்லவும், விற்ற பசுவுக்கு புல்லிடுவார் உண்டோ என்று சொல்லி விமுகராயே இருந்துவிட்டார் நம்பிகள். இப்படியாகவே கோவிந்த பெருமாள் அங்கு நசையற்று திருவாசலிலே தண்டனிட்டு அந்த ஸ்ரீவைஷ்ணவர்கள் இருவரோடு கூடவே பெருமாள் கோயிலில் உடையவரிடம் வந்து சேர நாளடைவில் எல்லாருமாய் தென்னரங்கம் சென்று சேர்ந்தனர். கோவிந்த பெருமாள் வைராகியம் முற்றி சந்நியாச ஆசிரமத்தை ஸ்வீகரித்து ஆச்சாரியருடன் ஆமைக்க தேசமாக எம்பார் என்று திருநாமம் பெற்று உபய வேதாந்த கிரந்த பரிசிரமத்திலே தலை சிறந்து வாழா நின்றார். ஸ்ரீபாஷ்யம் அருளிச் செய்ய முயலுதல். எம்பெருமானார் பிரம்மசூத்திரத்திற்கு ஸ்ரீபாஷ்யம் செய்தருளி ஆளவந்தார் திருவுள்ளக்குறையை நீக்கக் கருதி அதற்காக பகவத் போதாயன மகரிஷியின் விருத்தி கிரந்தத்தை கடாட்சிக்க திருவுள்ளமாய் அந்த ஸ்ரீகோஷம் காஷ்மீர மண்டலத்தில் சாரதா பீடத்தில் உள்ளது என்று உணர்ந்து ஆழ்வான் முதலானாரையும் கூட்டிக் கொண்டு யாத்திரை அடைவிலே அங்கேற எழுந்தருளி தம்முடைய வைபவங்களை காட்டி வசீகரிக்கப்பட்ட சரஸ்வதி பண்டார தலைவரிடத்தில் நின்றும் அந்த போதாயன விருத்தி கிரந்தத்தை வாங்கி அங்கேயே இருந்து கடாட்சித்து கொண்டிருந்தார். மகா மேதாவியான ஆழ்வானும் தாம் ஒரு பக்கத்தில் வீற்றிருந்து இரண்டாவது அத்தியாயம் முதலாக மேலுள்ள பகுதியையெல்லாம் கடாட்சித்து நெஞ்சில் தேக்கிக் கொண்டார். உடையவர் முதல் அத்தியாயம் கடாட்சித்து தலை கட்டின உடனே அங்குள்ள புறமதத்து வித்வான்களின் துர்போதனையினாலே மனம் மாறின சரஸ்வதி பண்டார தலைவர் அந்த ஸ்ரீகோஷத்தை நிர்பந்தித்து வாங்கி உள்ளே வைத்திட குறையும் காண பெற்றிலோமே என்று உடையவர் சிந்தித்திருக்க, அது கண்ட ஆழ்வான் மேற்பகுதிகளை தாம் பார்த்து தரித்து கொண்டிருக்கிறபடியே விஞ்ஞாபித்து சுவாமியை தேற்றினார். பிறகு பயண கதியிலே தென்னரங்க திருப்பதி சேர்ந்து ஆழ்வானை உசாத்துணையாக கொண்டு ஸ்ரீபாஷ்யம் இட்டருளி தலை கட்டினார். இதற்கு சங்கிரகமாக வேதாந்த தீபம், வேதாந்த சாரம் என்னும் இரண்டு கிரந்தங்களையும் அருளிச் செய்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.